கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பின்பு வீட்டுக்கு போனார்கள். அங்கே அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவரோடு இருந்த சீஷர்களும் எப்படியாய் ஊழியம் செய்தார்கள் என்பதை நாம் சற்று கவனிக்க போகிறோம். வசனம் சொல்லுகிறது, சாப்பிடுவதற்கு கூட சமயம் இல்லாதபடிக்கு ஆண்டவரையும் சீஷர்களையும் பார்ப்பதற்காக, விடுதலையை பெற்றுக் கொள்ளும்படியாக, வியாதியிலிருந்து குணமாக்கப்படும்படியாக அவர்களை நெருக்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய ஆலயத்திற்கு வெளியே இருந்து போதகர், அதுவும் பிரபலமான போதகர் வந்தால் அந்த ஆராதனையில் நாம் கலந்து கொள்வதோடு அந்த ஆராதனை முடிந்தவுடன் அவரோ அவரிடத்தில் போய் குடும்பமாய் ஜெபித்து விட வேண்டும் என்று போவோம். மணிக்கணக்காய் அதற்காய் நாம் வரிசையில் நிற்போம். இப்படி எத்தனையோ இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு நேரம் இருக்கும், ஒரு ஒன் அவர் அப்படி ஜெபிப்பார்கள். அதற்கு பின்பு இல்லை ஐயா சாப்பிட வேண்டும் அல்லது புறப்பட போகிறார்கள் என்று சொல்லி மற்றவர்களை அனுப்பிவிடுவார்கள். ஆனால் இங்கே வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரும் அவருடைய சீஷர்களும் எப்படியாய் ஊழியம் செய்தார்கள் என்றால் சாப்பிடுவதற்கு கூட சமயம் இல்லாதபடிக்கு ஊழியம் செய்தார்களாம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, சாப்பிடுவதற்கு கூட சமயம் இல்லாதபடி அவ்வளவாய் நாம் ஊழியம் செய்யாவிட்டாலும் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? மற்றவர்களுக்கு அவருடைய அன்பை சொல்ல வேண்டும் என்பதை மட்டும் தான் எதிர்பார்க்கிறார். அறுவடை மிகுதியாய் விளைந்திருக்கிறது, அதை அறுக்கக்கூடிய ஆட்கள் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாரே. இன்னும் நாம் எத்தனை நாளைக்கு அமைதியாய் இருப்போம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இவ்வளவு தீவிரமாய் நாம் ஊழியம் செய்யாவிட்டாலும் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமா? ஒருவேளை நமக்கு செல்வங்கள் இருக்கும் என்றால் அதை ஆண்டவருக்காக கொடுக்கிறோமா? அல்லது நம்மால் என்ன செய்ய முடியுமோ, ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை கொண்டு நாம் எப்படியாய் ஊழியம் செய்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு நல்ல பாடுகிற தாலந்தை கொடுத்திருந்தால் நீங்கள் பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது நல்லா பேசுகிற திறமையை கொடுத்திருந்தால் மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லுகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை உங்களுக்கு வேதத்திலிருந்து நூறுக்கணக்கான வசனங்கள் தெரியும் என்றால் அதை எப்படியாய் உபயோகிக்கிறீர்கள்? ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாய் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை இன்றைக்கு அநேகருக்கு தாலந்து இல்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் இருப்பதை கொண்டு நீ எனக்காய் எழும்புவாயானால் உன்னுடைய எல்லா தாலந்துகளையும் நான் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், எல்லா தாலந்தையும் பெற்றுக்கொண்டு கூட அமைதலாய் உட்கார்ந்திருக்கிறார்கள். எனக்கு வேலை இருக்கிறது, நேரம் இல்லை, குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, ஆண்டவரும் அவருடைய சீஷர்களும் சாப்பிடுவதற்கு நேரம் கூட இல்லாதபடிக்கு ஊழியம் செய்தார்களே. இன்றைக்கு நீ சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருப்பாயானால் இது சரிதானா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சாக்கு போக்கு சொல்வதை விட்டுவிட்டு கிடைக்கிற நேரத்திலாவது ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்யுங்கள். சுவிசேஷம் அறிவிப்பது என்பது நம்முடைய விருப்பம் என்பது மாத்திரம் அல்ல, அது நம்முடைய கடமை. அதை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் செய்தே ஆக வேண்டும். ஆனால் நீங்கள் விரும்பி செய்யும் போது அதற்கான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கடமையாய் செய்யும் போது அதற்கான கூலியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் இதை இரண்டையும் செய்யாமல் அமைதலாய் இருக்கும் போது அதற்கான தண்டனை நிச்சயமாய் வரும் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.